Hi friends, welcome to Gomu's lifestyle. தீராத மூட்டு வலியால் ரொம்ப அவதிப்படுறீங்களா? அப்போ நாலே நாலு வெண்டைக்காய் இருந்தால் போதும், இனிமேல் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணுன்னு தேவையே இல்லை. அது எப்படி அப்படின்னு இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம நெய்யெலாம் 1 லிட்டர் 2 லிட்டர் இந்த மாதிரி வாங்கிட்டு வருவோம். அது வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு மணக்கும். நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதோட மணமே இருக்காதுங்க. நம்ம ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டாலும் சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டாலும் அந்த நெய்யோட வாடையே வரவே வராது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை நெய்யில் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நெய்யை நம்ம வாங்கிட்டு வந்த மாதிரி நல்லா கம கமன்னு மணக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விஷயம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லி வெண்டைக்காய் வாங்கி சாப்பிடுவீங்கங்க. வெண்டைக்காயில் அவ்வளோ நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் நார்ச்சத்து நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திக்கும் வெண்டைக்காய் வந்து ரொம்பவே நல்லது. நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் வெண்டைக்காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மலச்சிக்கலுக்கும் வெண்டைக்காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேன்சரை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கூட வெண்டைக்காயில் இருக்குது. இவ்வளோ நன்மைகளை கொடுக்கக்கூடிய வெண்டைக்காவை வாரத்துக்கு 2 நாள் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு 5 to 6 வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை இந்த மாதிரி குறுக்க வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த பவுலில் ஒரு 1.5 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நைட்டே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். ஒரு மூடி போட்டு நல்லா நைட்டு ஃபுல்லாக இதை நல்லா ஊறட்டும். மறுநாள் காலையில் பார்க்கலாம். மறுநாள் காலையில் நான் திறந்து காட்டுறேன். வெண்டைக்காய் நல்லா ஊறி போய் இருக்குது. வெண்டைக்காவை இப்படி எடுக்கும்போது நல்லா பசத்தன்மையாக இருக்குது, ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து வெண்டைக்காய் வந்து ஊறி இருக்கணும். அந்த வெண்டைக்காயோட சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். லைட்டாக இந்த மாதிரி வெண்டைக்காவை கசக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வெண்டைக்காவை நம்ம அப்படியே புழிஞ்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த வெண்டைக்காவை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ இந்த தண்ணியை பாருங்கள், நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது. இந்த தண்ணியை நான் ரெண்டாக வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் நிறைய இதை வந்து நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். சுகர் இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல இந்த தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலில் இருக்கும். இந்த ஒரு கிளாஸையும் நான் வந்து வெறும் வயிற்றுல நான் குடிச்சிக்கிறேன். இந்த தண்ணியை வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். இந்த மாதிரி வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களால் ஒரு கிளாஸ் குடிக்க முடியலை அப்படின்னா அரை கிளாஸ் ஆச்சு குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மீதம் இருக்க தண்ணியை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சில பேருக்கெல்லாம் முடி வந்து வறண்டு போய் இருக்கும். அதேமாதிரி சம்மருக்கும் முடி வந்து நமக்கு அப்படியே காஞ்சி வறண்டு போய் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி உள்ளவங்களும் முடி வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக சைனிங்காக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தலைக்கு எந்த ஷாம்பு போடுவீங்களோ அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணி வந்து ஜெல்லியாக இருக்கிறதுனால கொஞ்சம் மிக்ஸ் ஆகுறது கொஞ்சம் லேட் ஆகும். கையால் கூட இல்லைன்னா நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் நல்ல பசத்தன்மை இருக்கிறதுனால நம்மளோட முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். இந்த தண்ணியில் நீங்கள் ஷாம்பு மிக்ஸ் பண்ணி குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிஷ்னரே தேவையில்லைங்க. முடி அந்த அளவுக்கு நல்லா சைனிங்காக இருக்கும். நீங்கள் சீவைக்காய் தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதையும் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ஷாம்பை டைரெக்டாக தலையில் தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள். உங்களோட முடியோட வளர்ச்சியும் அதிகமாகும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலே நாலு வெண்டைக்காய் இருந்தால் போதும், உங்களோட தீராத மூட்டு வலிக்கு குட் பை சொல்லிடலாம். இனிமேல் நீங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போய் அதிகமாக காசு கொடுத்து செலவு பண்ணணும் தேவையே இல்லை. நாலே நாலு வெண்டைக்காய் இருந்தால் போதும். 4 வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேன். ulunthu வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருப்பு ulunthu தான் எடுக்கணும், வெள்ளை ulunthu எடுக்கக்கூடாது. இப்போ கருப்பு ulunthu வந்து 2 ஸ்பூன் சேர்த்து இதை வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்கணும் தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா லைட்டாக வந்து தெளித்து மட்டும் ஊற்றிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது.
வெண்டைக்காயிலையும் வழுவழுப்பு தன்மை இருக்கும், அதே மாதிரி உளுந்துலையும் வழுவழுப்பு தன்மை இருக்கும்.
இந்த ரெண்டும் சேரும்போது நம்ம மூட்டோட எலும்பை வந்து நல்லா வலுப்பெற செய்யும். இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதை இன்னொரு கிண்ணத்தில் இதை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுவேன். இனிமேல் நீங்கள் வந்து மூட்டு வலிக்குதுன்னு சொல்லி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணுன்னு தேவையே இல்லை. உங்களோட காசும் இனிமேல் மிச்சம். மூட்டில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெண்டைக்காயும் உளுந்தையும் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு மணி நேரம் அப்படியே நீங்கள் விட்டுறணும். ரொம்ப நேரமாக நின்று வேலை பார்க்குறவங்களுக்கும் முட்டு வலி இருக்கும், அவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப நாளாக எனக்கு மூட்டு வலி இருக்குது, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. உங்களோட மூட்டு வலி காணாமலே போயிடும். குழந்தைங்க வந்து ரொம்ப நேரமாக விளையாடிட்டு நைட்டு வந்து கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கும் இந்த வெண்டைங்காவை இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா மூட்டு வலியெல்லாம் பறந்தே போயிடும். மூட்டு வலியால் நடக்க முடியாமல் இருக்கிறவங்க இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா துள்ளி குதிச்சு ஓடுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வெங்காயம் மலிவான விலையில கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். கொஞ்ச நாள் ஆனதும் அந்த வெங்காயம் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி அழுகாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து அதோட மேல் பகுதியில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி விடுங்க. 6 மாதம் ஆனாலும் வெங்காயம் வந்து அழுகவே அழுகாது. தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, எந்த எண்ணெயாக இருந்தாலும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி வைக்கலாம். அதேமாதிரி தக்காளியும் மலிவாக இருந்துச்சுன்னா நம்ம அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். தக்காளிலையும் இந்த மேல் பகுதியில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தக்காளி அழுகவே அழுகாதுங்க. நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து வச்சோமோ அந்த மாதிரியே இருக்கும். தக்காளியோட விலையெல்லாம் கம்மி ஆயிடுச்சுது அப்படின்னா நீங்கள் கிலோ கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எண்ணெயை மட்டும் கொஞ்சமாக அப்ளை பண்ணி வச்சாலே போதும்.
இனிமேல் எத்தனை கிலோ தக்காளினாலும் வாங்கி ஸ்டோர் பண்ணலாம்.
சாப்பாடு பொங்கும்போது மூடி போட்டு சமைப்போம். மூடி வந்து அது பொங்கும்போது அப்படியே வந்து கீழே விழுந்துரும், அடுப்பெல்லாம் வந்து கொட்டிரும். கிச்சனில் காத்தோட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜன்னலை திறந்து போட்டு சமைப்போம். தூசி எதுவும் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி மூடி போட்டு சமைப்போம். சாப்பாடு கொதிக்கும் போது மூடி வந்து கீழே விழக்கூடாது, அடுப்பெல்லாம் கொட்டக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சாதம் பொங்கும்போது இந்த பானையில் ஒரு சின்ன ஸ்பூனை போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் மூடி போட்டாலுமே கொட்டவே கொட்டாது, கீழே மூடியும் கீழே விழாது. லேசாக மட்டும் இந்த மாதிரி திறந்தால வச்சாலே போதும். லைட்டாக தான் நான் பாருங்கள், நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த அளவுக்கு மட்டும் திறந்து வச்சிங்க அப்படின்னா அந்த தட்டும் கீழே விழாது, சாப்பாடும் வெளியில் ஃபுல்லாக கொட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊற வச்ச வெண்டைங்கால இந்த வெண்டைங்காவை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம். இது எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வெண்டைங்காவை என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா திப்பிலி திப்பிலியாக இருக்கும். அதனால தான் நம்ம வடிகட்ட சொல்கிறேன். இதை தலையில் ஹேர் மாஸ்க்காக போட்டுக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடி வந்து நல்லா பள பளன்னு இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா சைனிங்காக அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
2 வாரத்துக்கு ஒருக்க 3 வாரத்துக்கு ஒருக்க வெண்டைக்காய் வாங்குறவங்க கூட இனிமேல் வந்து வாரத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி வாங்க ஆரம்பிச்சிருவீங்க.
இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதே மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.